ஆண்டவரே, ஐயா, ஆண்டவரே, ஐயா,
வீரவாகு தண்ணி இருந்து விட்டு சிறிது வன்னி மரத்தில் அமர்ந்திருக்கும் போது யாரோ ஒருத்தன் அன்பு கொடுத்து விட வீரவாகு.
ஐயா, ஆண்டவரே,
கையம்பு தன்னை பிடித்து சங்கர் காயம்பட்டதோ நாமலே.
கையிலம்பு தனமிடத்து சங்கர் காயப்பட்டதோடு மேனியிலே.
அடா கையம்பு தன்னை பிடித்து சங்கர் காயம்பட்டதோ நாமலே.
ஆடா என்ன செய்வேன் வீரவாகு, ஆடா ஏது செய்வேன் வீரவாகு.
என்ன செய்ய வீரபாகு ஆனா எது செய்ய வீரபாகு.
மெய்களாடி அடா மெய்களாடி பட்டு சங்கர் நானும் மெய்கள் சொர்ந்தோமே நிற்கும் போது.
ஐயா,
அடா தூசி பாடா மேனிலத்தான் போகா துரும்பு வந்து பாய்ந்ததடா.
ஆண்டவரே, ஐயா,
வீரவாகு தூசி போடாத மேனிலே ஒரு துரும்பு போல ஒரு கணை வந்து பாய்ந்து விட்டது வீரவாகு.
ஆண்டவரே, ஆண்டவரே,
மாறுபடா மேனிலே ஒரு மாரம்பாகப்பட்டது என் மார் மீது பாய்ந்து விட்டது வீரவாகு.
ஐயா, ஐயா,
நேருக்கு நேர் எடுத்து போர் செய்ய முடியாத கோலை மறைந்திருந்து அன்பு தொடுத்து விட்டான்.
ஆண்டவரே,
அண்ணவனை ஆராய்ந்து பார்த்தா வீரவாகு.
இதோ பார்த்து வருகிறேன், இதோ சென்று வருகிறேன் ஆண்டவரே.
அவனை யார் என்று
ஆண்டவரே, சென்று பார்த்தேன்.
வீரவாகு
அதோ பார், ஒரு நொண்டி வேடாகப்பட்டவன் மரத்துக்கு மரம் கிளைக்கு கிளை தாவுகிறான். ஆண்டவரே, நீங்கள் அவனை வெட்டி பாருங்கள்.
வீரவாகு என் மீது அன்பு தொடுத்த ஒரு நொண்டி வேடனா சண்டாளா சதிகாரா நயவஞ்சகா நேருக்கு நேர் நேர் சென்று போர் செய்ய முடியாமல் மறந்திருந்து அன்பு தொடுத்து விட்டானே ஒரு நொண்டி வேடன்.
ஆண்டவரே, ஆமாம் ஆண்டவரே,
இதோ அந்த நொண்டி வேடனை வெட்டி வர வீரவாகு. என்னதான் இருந்தாலும் அண்ணருக்கு கேட்கும்படி போக அடிக்காதாடா தமிழோசை.
ஐயா, ஆண்டவரே, ஐயா, ஆண்டவரே,
அண்ணருக்கு கேட்கும்படி போக அடிக்காதாடா தமிழோசை.
ஐயா, ஆண்டவரே,
அப்ப குண்டுடைய கோட்டையில இப்போ குடியிருந்துட்ட நேரம் இதோ.
ஐயா, ஐயா, ஆண்டவரே, ஆண்டவரே,
அப்ப குண்டுடைய கோட்டையில இப்போ குடியிருந்துட்ட நேரம் இதோ.
உன்னுடைய தான் வயிற்றில்லாம குடியிருந்துட்ட நேரம் இதோ.
தாமரையன் தான் ஏற்றல் இப்போ தங்கை இருந்துட்ட நேரம் இதோ.
ஆண்டவரே, ஆண்டவரே, அதோ நொண்டி வெள்ளை வெட்டி வாருங்கள்.
வீரவாகு வீரவாகு வீரவாகு, என்னதான் இருந்தாலும் அன்னர் சத்தியம் செய்து கொண்டிருப்பார்.
ஆண்டவரே,
இப்பொழுது தமிழோசி அடிக்க வேண்டாம் வீரவாகு.
ஐயா,
நான் இறந்த பிறகுதான் அன்னர் கேட்கும்படி ஒத்த பரதவளை முழங்க வேண்டும் வீரபாகு.
ஆண்டவரே, அப்படி சொல்ல வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவரே,
இருந்தாலும் கோட்டை பத்திரம், கோட்டலம் பத்திரம், என் தங்கை பத்திரம் என்று உன் கூட சொல்லிட்டு போனாரே வீரபாகு.
அப்படியாகட்டும்
என்னதான் இருந்தாலும் என் தங்கையை பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும் வீரபாகு.
ஆண்டவரே. ஐயா,
இதோ அந்த நொண்டி வேடனை வெட்டி கருவறுத்துவாரு.
வெட்டி கரவர்த்து வாருங்கள்.
ஏண்டாதிருடானிதான் எதிர்த்து போர் செய்யாமலே
ஏண்டா திருடானிதான் ஆடா எதிர்த்து போர் செய்யாமலே,
மதிகட்ட வேடா என்று சங்கர் மந்திரவா தும்பமிட்டாய்.
மது கெட்ட வேடா என்று ஆட மந்திரவால் தும்பமிட்டாய்.
மாடு போல நீ ஓலிந்து அடம் மறந்திருந்து அம்பு போட்டாய்.
மாடு போலடியேலிருந்து ஆட மறந்திருந்து அம்பு தொட்டாய்.
அடா ஏண்டாதிருடானிதான் அடா எதிர்த்து போர் செய்யாமலே
ஆட ஏண்டா திருடானிதான் ஆட எதிர்த்து போர் செய்யாமலே,
அட மதிகட்ட வேடா என்று சங்கர் மந்திரவால் தும்பாமிட்டாய்.
ஆட மது கெட்ட வேடானிதான் ஆட மந்திரவால் தும்பமிட்டாய். ஆண்டவரே, படைவிட்ட எண்ணத்தில் எனது அத்தானும் ஆண்டு மடிந்து விட்டார். சாமி சின்னாண்டவரும் ஆண்டு மடிந்து விட்டார். இந்த வீரபோகன் இந்த நெல்லு விளையாட்டு கோட்டைக்கு நான் எப்படி தன்னந்தனியாக செல்வது? ஆண்டவரே, இதோ சின்னாண்டியவருக்கு செய்ய வேண்டிய இம்மச்சலைகளை செல்ல வேண்டும். காப்பு கோலொ எடுத்து போகன் காப்புகளும் கட்டி வைத்தே.
கண்டிருந்து
எறும்பு அண்டமலே போகன் எள்ளு காப்பு கட்டி வைத்தே.
அள்ளிய பூ வாங்கி வத்தே.
ஐயோ, எள்ளு காப்பு கட்டி வைத்தே, எள்ளு காப்பு கட்டி வைத்தே. ஆண்டவரே, தாங்களுக்கு செய்ய வேண்டிய இமச்சரங்களை செய்து விட்டேன். எனது பெரியாண்டவர் கூறினார், வீரபாகா, நான் சத்தியங்கள் சென்ற பின்பு நெல்லி விளையாட்டு கோட்டையில் ஏதேதும் சதிகேடு நேர்ந்தால் ஒத்த பெற தவுலோசை ஓங்கி முழங்க வேண்டும் என்று கூறினார். இதோ எனது சாமி பெரியாண்டவர் சொன்னது போல் எனது சாமி பெரியாண்டவர் சொன்னது போல் இதோ ஒத்த பரஞ்சோலசை ஓங்கி முழங்குகின்றேன்.
ஆ
இதற்கு மேலாக நான் தன்னந்தனியாக செல்ல வேண்டாம். இதோ நானும் இறக்கப் போகிறேன். கத்தரியை நட்டு வைத்து போகன் கரியகுச்சை தன் பிடித்து
இல்லை
ஆட போகி நான் வெட்டும் போது போக என்று உயிரோ போகுதடா.
ஒரு தீதா இல்லை என்று அழ வேண்டும்
போங்க போங்க.
ரமேஷ். ஆ சீனை பிடிங்க ரமேஷ் எத்துக்காளி
யாரா டேய் சாவடிச்சிட வந்தனா காலையில பழந்த
எத்துக்காளி நீ
போங்க மரியாதை போங்க.
ஆஹா, மூன்றாவது தடவையும் நாமளுடைய பொன்னாண்டவரை தந்திரவசமாக கொண்டு வந்து குழும்பில் சேர்த்து விட்டேன். இன்னி அவர் வர வர வரமாட்டார்.
வரமாட்டார்.
அப்படி வந்தாலும் நம்ம தாக்கி விளாங்குளத்துக்கரையில் மூக்கிற பிள்ளைகள் ஒன்று இருக்கிறது.
ஆ ஆ
அண்ணவனை வணங்கி நாமல் சிரசுக்கு வரும்படியாக செய்து அன்னவர் சிரசு போட்டு கொண்டு விட்டு நாமல் மேலாடு செல்லலாம்.
வெள்ளியா
அப்படியே ஆகட்டும்.
கழுத்தருக்கு செயினை கழட்டி கொடுத்துட்டு போங்க.
ஓ கொண்டிக்காளி
என்ன கேட்டோம் பாட்டுமா? ஆ ஆ அண்ணே
ஆ
இந்தா ஐயா வேற அண்ணே நல்ல வேகமாக வீட்டுக்கு சாப்பிட்டீங்களா? நீதாயா நீதாயா
மனம் உருகி பொன்னர் தண்ணீரில் சத்து
சண்டாலே பாவிக்கிட்டே நானும் தண்ணியில் சத்தியம் செய்து வாரே. ஏ பூதிக்காளியலா?
இங்க தூக்கி பிடிக்காத, கீழே வைக்கி அப்படியே வெட்டுங்கய்யா. தூக்கி பிடிச்சா குழந்தாதா?
என்னாச்சு என்னாச்சு?
பிறகுலமே தான் இருந்து பொன்னர் ஒக்குலுமைக்கு
பிறகுலுமே தான் இருந்து பொன்னார் ஒக்குலுமே நீந்தி வாரே.
ஆடா தட்டானோட சொல்ல கேட்டு ஆடா மறுபடியும் சத்தியம் செய்து வாரு.
ஆனாலே பாவிக்கிட்டே நானும் தண்ணிய சத்தியம் செய்து வாரே.
ஆடா தாயே மனதில் நீ பொன்னர் மறுபடி சத்தியம் செய்து வாரே.
மறுபடி சத்தியம் செய்து வாரே.
எனது தங்கை யாரை தான் நினைத்து பொன்னர் மறுபடி சத்தியம் செய்து வாரே.
ஆனா ஆனா தங்கை யாரை தான் அழைத்து நானும் மறுபடி சத்தியம் செய்து வாரே.
ஆடா மறுபடி சத்தியம் செய்து வாரே.
அட தண்ணிய சத்தியம் செய்து வாரே. அட தண்ணிய சத்தியம் செய்து வாரே. அட தண்ணிய சத்தியம் செய்து வாரே. அட தண்ணிய சத்தியம் தண்ணிய சத்தியம் செஞ்சு வாரே. தண்ணிய சத்தியம் செஞ்சு வாரே. தண்ணிய சத்தியம் செஞ்சு வாரே.
தட்டானி நல்ல கண்டு பொண்ண தண்டமரங்களே
அட தட்டானே எல்லாம் கட்டி நான் தண்ணி சத்தியம் செஞ்சு வாரே. தண்ணி சத்தியம் செஞ்சு வாரே. தண்ணி சத்தியம் செஞ்சு வாரே. மாமா
நாளைக்கு நாடகத்துக்கு வர்றதா என்ன? இதான் தான் பொட்டிக்காரன் நம்ம ஊரு. ரெண்டு மணி வரைக்கும்
மாமா நான் புள்ள குட்டிக்காரேன் மாமா.
குட்டியை தான் காணோம். ஏனே ரமேஷனே, புள்ளை பிள்ளைகளோட தான் இருக்கேன், ஆனா குட்டியை தான் காணோம்.
தட்டான் தலையும் மத்த அங்கே தலைக்குள்ளையும்
தட்டாண்ட தலைகள் தலைக்கு முடியும் ஓடிவாரே.
செம்போல் ஆசாரி நீ ஒன்னும் பயப்படாத வா.
தட்டான் தலையும் மத்த அங்கே தலை
தட்டானே தலைகள் தண்ணி சத்தியம் செஞ்சு வாரே.
மூக்க அரை பிள்ளையாரும் அங்கே மூணு துண்டாகவே போய் விழுக
மூக்கேட பிள்ளை யாரே மூங்கி தானே முடியவில்லை.
போய் விழுக. சண்டாளன் சதிகாரன் நடுத்தண்ணியில் சத்தியம் செய்து கொண்டு வரும் பொழுது ஒத்தப்பறை தவளோசை காதிலே கேட்டது. நிமிர்ந்து பார்த்தேன். தட்டான் மூக்கரை பிள்ளையாரை தலையிலே வைத்துக் கொண்டு என் தலை மீது போட்டு கொல்ல நினைத்தான். அவன் நிழலாகப்பட்டது. அந்த தண்ணீரிலே தெரிந்தது. அவனை நல்லவன் என்று நம்பினேன். ஆனால் என்னையே கொல்ல நினைத்து விட்டான். விடக்கூடாது என்று எண்ணி என் மந்திர வாளால் தண்ணீரிலிருந்து என் மந்திர வாளை வெட்டி வீசினேன்.
எட்டி வீசியதால் தட்டான் தலை ரெண்டாக துண்டித்தது. தட்டான் தலையுமத்து தலைக்குள்ளையும் கல்லுமத்து மூக்கரை பிள்ளையாரை வெட்டி மூணு துண்டாக போட்டேன். தட்டானை வெட்டினேன், பதினாறு ஊராக்கிறேன், பாவட்டான் பாறையிலே போட்டேன். தட்டான் உடம்பை எந்த நாய்களும் நரிகளும் இருக்காதவாறு பதினாறு வேங்கையை காவலுக்கு வைத்து விட்டேன். ஆனால் நான் நடுத்தண்ணியில் சத்தியம் செய்து கொண்டு வரும் பொழுதும் ஒத்தப்பறை தவளோசை காதிலே கேட்டது. என் வீரவாயுவிடம் சொன்னேன், எந்த ஆபத்து நேர்ந்தாலும் ஒத்தப்பறை தவளோசை முழங்கு என்று. ஒருவேளை என் நெல்லியம் நாட்டு கோட்டைக்கு என்ன ஆபத்து நேர்ந்தது? என் வீரபாவுக்கு என்ன ஆபத்து நேர்ந்தது? என் தம்பி சின்னையா அத்தானுக்கு என்ன ஆபத்து நேர்ந்தது? விடக்கூடாது. தாயே காளிதேவி, நீதான் எனக்கு ஓடி வந்து சொல்ல வேண்டும் தாயே. என் நெல்லு நாட்டு கோட்டைக்கு என்ன ஆபத்து என்று தெரியவில்லையே தாயே. தட்டானை வெட்டிய பின்பா தட்டானை வெட்டிய பின்பு சதுரன் எழுந்து பொன்ன வெள்ளாகுளத்திற்கு அரைதரில் வெல்லுண்டு வாழுகின்ற காளியா தேவியிடம் காராளன் கேட்கலானே.
காராளன் கேட்கலானே.
தாயி காளிதேவி, எனக்கு நீதானம்மா சொல்ல வேண்டும் தாயி. ஓடி வா தாயி. எத்திசை பேர் பெற்ற ஈஸ்வரி என் தாயே காளி தேவி.
எத்திசை புகழ் பெற்ற ஈஸ்வரி எந்தாயே காளி தேவி.
தாயே எத்திசை பேர் பெற்ற ஈஸ்வரி என் தாயே காளி தேவி.
ஐயா எத்திசை புகழ் பெற்ற ஈஸ்வரி எந்தாயே காளி தேவி.
ஐயோ ஒத்த பறை சத்தம் காதிலே கேட்டதே துர்க்கை மாதி.
அம்மா ஒத்த சத்தம் காதில கேட்டது துர்க்கமாதி.
ஐயோ என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ காளி தேவி.
அம்மா என்ன நடந்தது என்பல நாட்டிலே காளி தேவி.
ஐயோ கண்ட சகுனத்தை காதர கேளம்மா துர்க்கை மாதி.
தாயே கண்ட சோழனத்தை காதல கேட்டடி துர்க்கமாதி.
தாயே என்ன நடந்ததோ என் காளி தேவி.
தாய், நான் வெள்ளாங்குளத்தூரில் சத்தியம் செய்து கொண்டு வரும் பொழுது ஒத்த பறை தவிலோசை காதிலே கேட்டதே தாயே. என் நெல்லிவிளாட்டு கோட்டையிலே என்ன ஆபத்து நேர்ந்தது தாயே? காளிதேவி, நீதானம்மா ஓடி வந்து எனக்கு அருள் கொடுக்க வேண்டும் தாயே.
தம்பி பொன்னாம்பலம், மெத்த மயங்காத வேதன் பொன்னாண்டவா தம்பியாரே.
எத்தனை அங்காலே வேதன் பொன்னாண்டவா தம்பியாரே.
மெத்த மயங்காத வேதன் பொன்னாண்டவா தம்பியாரே.
ஆரா பத்தினி ஒன்றுமே பலதொன்று நேரா துக்கமாவே.
தாயே
பத்தினி பத்தினி பழுதுபடா உத்தமே தம்பியாரே.
ஆரா பத்தினி பத்தினி மதுரா உத்தமி தம்பியாரே.
இந்த உத்தமிக்கு வரை பயமில்ல உந்தனுக்கு தம்பியாரே. தம்பி பொன்னாம்பலம், பத்தினி பத்தினி பழுதுபடா உத்தமே உத்தமா பத்தினி ஒரு சொல்லு வாசகி உனது நாட்டு களஞ்சியம் நல்லதாங்க இருக்கிறவளே உங்களுக்கு யாரோ ஒரு இமிசை வந்து விடாது.
தாயே,
அரண்மனைக்கு சென்று வருவாயப்பா.
அப்படியா?
ஆமா,
அப்படியே ஆகட்டும், நான் சென்று வருகிறேன் தாயே.
சென்று வாருங்கள்.
என்ன ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. காளி தேவி ஏதோ மறைமுகமாக சென்று கொண்டிருக்கிறதே. நெல்லி நாட்டுக்கோட்டை செல், உன் தங்கையை பார், பிறகு என்ன நடந்ததென்று தெரியும்.